இந்த என்பிபி என்கின்ற ஜேவிபி அரசு ஆட்சிக்கு வரக்கூடாது. என்பிபி அரசாங்கம் பொய்களை சோடிச்சு சொல்வதிலும் தங்களுடைய புத்திகளை பயன்படுத்தி ஒரு தவறான ஒரு மாயையான பிரச்சாரத்தை முன்னெடுப்பதிலும் வல்லவர்கள் என்பதை கடந்த ஆறு மாதங்களிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ் உள்ளூராட்சி சபைகள் அனைத்திலும் தமிழ் தேசிய கட்சிகளே ஆட்சி அமைக்கக்கூடிய விதத்திலே என்பிபிக்கு பின்னாலே இருக்கக்கூடிய ஜேவிபியினருக்கு வந்து இந்த மாகாண சபை முறைமையிலே எள்ளளவும் உடன்பாடு கிடையாது. திரு சுமந்திரன் அவர்கள் மாகாண சபை தேர்தலிலே முதல்வர் வேட்பாளராக போட்டியிடுவாராக இருந்தால் நிச்சயம் அவர் தோல்வியை தழுவுவார் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அவர் தோல்வியை தழுவ வேண்டும். இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்தது மட்டுமல்ல, தமிழரசு கட்சியையும் சிதைத்து இன்று நீதிமன்றத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய நபராகத்தான் நாங்கள் அவரை அடையாளம் காணுகிறோம். வெக்கமானம் எதுவும் இல்லாமல் நிப்பாராக இருந்தால் கூட மக்களாலே நிச்சயமாக அவர் நிராகரிக்கப்படுவார் என்பது. ஒரு தனிநபராக திரு சுமந்திரன் அவர்கள் அந்த கட்சியிலே இருந்து கொண்டு கட்சியை தவறாக வழிநடத்துவதற்காக ஆனையிறவு உட்பட பல இடங்களிலே சோதனை சாவடிகளை எடுத்து விட்டோம் என்பது மீண்டும் பலமாக அனைத்து இடங்களிலும் சோதனை சாவடிகள் போடப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. வடக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் அல்லது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களோடு நடந்து கொள்கின்ற விதங்கள் ஒரு அடாவடித்தனமாக ஒரு ஒரு வன்முறை எடுத்து காட்டுகிற மாதிரி நாங்கள் ரெண்டா இப்படித்தான் என்று சொல்வதும் பீஃப் மாற்றத்தை அவர்கள் அதிலே விற்று கொண்டிருக்கிறார்கள். நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக இப்படி ஒன்றை இவர்கள் திறந்திருப்பது இதற்கு பின்னாலே திட்டமிடப்பட்ட சதித்திட்டங்கள். சைவ உணவகத்துக்கு செல்வதை நீங்கள் நிறுத்த வேண்டும். சிலர் சொல்லுவார்கள், இதுல நல்லூருக்கு பக்கத்துல இருக்கிற வீடுகள்ல எல்லாம் சமைக்கணும் தானே, அதெல்லாம் நீங்க நிப்பாட்டுறீங்களோ, இது கடையை மட்டும் நிப்பாட்டுறீங்களோ. கடைசி ஆறு மாதங்களிலே நடைபெற்றது இனப்படுகொலை, இன அழிப்பு என்பதை சர்வதேசம் இங்கே நடைபெற்றது வெறுமனே போர்க்குற்றங்களும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் மட்டுமல்ல, இனப்படுகொலை, இன அழிப்பு இங்கே நடைபெற்றிருக்கிறது என்பதை ஒரு ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலை ஆரம்பித்திருக்கிறது. இந்த கூட்டம் வந்து இன அழிப்பை நடத்திய கூட்டம். அதுக்கு ஜேவிபியும் விதிவிலக்கல்ல. அவர்கள் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினரை இதுல சேர்த்து கொடுத்தார்கள். எல்லா தரப்பும் தான். இந்த கனடா அரசு இப்படியான ஒரு தூபியை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தது அவர்களுக்கு வயிற்றை கலக்குகிறது, அவர்களுக்கு பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய என்பிபி என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி அரசே இலங்கையர் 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 என்று ஆயிரத்தி எட்டு தடவை எல்லா இடத்திலையும் தங்களோட கருத்தியலை முன்வைக்கின்ற அவர்கள், நீங்கள் வேறு நாங்கள் வேறு, நீங்கள் வேறு நாடு நாங்கள் வேறு நாடு, பௌத்தத்துக்கு என்ன வேணுமென்றாலும் செய்யலாம். அந்த தேரர் ஒரு பௌத்த தேரருக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை அல்ல உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஒரு சிலர் நல்லவர்கள், இன்றும் அந்த பௌத்தத்தின்படி சரியான உபதேசத்தின்படி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தமிழர்களுக்கு சார்பாக செயற்பட்டு விடுவாரோ என்கின்ற ஒரு அச்சம் கூட தென்னிலங்கையிலே பரப்பப்படுகிறது. என்பிபி அரசு என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி அரசு கருத்தியலாக ஒன்றை முன்னெடுத்துக் கொண்டு மறைமுகமாக சூக்ஷ்மமாக புத்திசாலித்தனமாக இந்த இனவாதத்தையும் மதவாதத்தையும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். போர்க்குற்றம் புரிந்திருக்கக்கூடிய பல இராணுவத்தினரை அவ்வப்போது சுதந்திர தினம் வரும் பொழுதும் வெசாக் வரும் பொழுதும் பொது மன்னிப்பு என்ற அடிப்படையில பௌத்த தேரர்களுடைய இந்த இனவாத பேச்சுக்கள் எதிர்காலத்திலே ஒரு யுத்தத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் அந்த அந்த நிலையிலே தமிழ் மக்களும் வேறு சில அணுகுமுறைகளைத்தான் நாட வேண்டிய சூழ்நிலைக்கு மீண்டும் ஒரு யுத்தம் வேண்டாம் என்று கருத்தை சொன்னாலும் அதற்கு ஏற்ற விதத்திலே நீங்கள் என்னையா செய்கிறீர்கள் அனுரகுமார திசாநாயக்?
வணக்கம். மற்றும் ஒரு அரசியல் களம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் சிவகுரு ஆதீன முதல்வர் மற்றும் பி டு பி இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய வேலன் சுவாமி அவர்களை தான் இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் ரோஷானி, வணக்கம் lankasri நேயர்களே.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்ல வந்து கடந்த காலங்களை பார்க்க மக்களுடைய பங்கு பற்றுதல் அதிகமாக இருந்திருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
ஆமாம், இந்த தேர்தலிலே உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஏற்பட்ட தமிழ் தேசிய எழுச்சி என்பது அதனுடைய தொடர்ச்சியாக இம்முறை நடந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தல் நிகழ்விலே பெருமெழுச்சியாக அடியேன் கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் பதினைந்தாம் ஆண்டுகளில் இருந்து நான் ஒவ்வொரு வருடமும் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தலிலே கலந்து கொண்டிருக்கிறேன். இம்முறைதான் மிகவும் பெரும் எழுச்சியான அளவிலே எமது உறவுகள் இந்த நினைவேந்தல் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது எங்களுடைய மக்கள் மத்தியிலே எங்களுடைய இன விடுதலைக்கான ஒரு எழுச்சியையும் தமிழ் தேசிய எழுச்சியையும் எடுத்து காட்டி நிற்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் சரியான தலைமைத்துவத்தை கொடுக்காவிட்டால் மக்கள் தாங்களாகவே தன்னெழுச்சியாக முன்வந்து அனைத்திலும் அவர்கள் செயற்படுவார்கள் என்பதையும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு கட்டியம் சொல்லி நிற்கிறது. ஆகவே அந்த ஒரு அடிப்படையிலே எங்களுடைய மக்கள் இந்த மண்ணுக்காக எவ்வளவு இளைஞர்கள் மாவீரர்களாக தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள் மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலிலே கடைசி ஆறு மாதங்களிலே நடைபெற்றது இனப்படுகொலை, இன அழிப்பு என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் எங்களுடைய உறவுகளுக்கு ஒரு தமிழ் தேசிய அரசியல் சார்ந்து தமிழ் தேசியம் என்றால் என்ன, இதனுடைய தேவை என்ன, இதுதான் எங்களுக்கான ஒரு நிரந்தர வாழ்வியலையும் நிரந்தர அமைதியையும் எங்களுக்கு தரும் என்பதை ஆத்மார்த்தமாக எங்களுடைய மக்கள் உணர்ந்து ஒரு அரசியல் அறிவையும் படிப்படியாக பெற்ற நிலையிலே அவர்கள் இதிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலைத்தான் நான் அங்கே வந்திருக்கக்கூடிய மக்களோடு கதைத்த போது உணர்ந்து கொண்டேன். ஆகவே அந்த விதத்திலே அரசியல் தலைவர்களை கூட, தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை கூட இனி மக்கள் தான் வழிநடாத்துவார்கள் என்ற ஒரு நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது.
உண்மையில இந்த முள்ளிவாய்க்கால் தொடர்பில் பேசப்படுகிற போது குறிப்பாக கனடாவில் பிராம்டன் நகர்ல வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் குறிப்பாக சிங்கள தரப்புல இருந்து, அதிலும் குறிப்பாக சிங்கள அரசியல் தலைமைகளிடத்துல இருந்து பல்வேறுவான எதிர்ப்பலைகள் கிளம்பி இருந்தது. அதை தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக இந்த ஒரு தமிழ் தேசிய எழுச்சி நாங்கள் தாயகத்திலே உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலும் ஏற்பட்ட நிலையில பார்க்கும் பொழுது அதே கால பகுதியிலே, சமகால பகுதியிலே நீங்கள் குறிப்பிட்டது போல கனடாவிலே பிரம்டன் நகரிலே திறந்து வைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவகம் என்பது அந்த உத்தியோகபூர்வமாக அந்த பிரம்டன் நகரினுடைய மேயர் அவர்களே வந்து அதை திறந்து வைத்தது என்பது உண்மையிலேயே சர்வதேசம் இங்கே நடைபெற்றது வெறுமனே போர்க்குற்றங்களும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் மட்டுமல்ல, இனப்படுகொலை, இன அழிப்பு இங்கே நடைபெற்றிருக்கிறது என்பதை ஒரு ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலை ஆரம்பித்திருக்கிறது. முதலாவது ஒரு நிலையாகவும் அது எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலை பயணத்திலே மிக முக்கியமான ஒரு ஆரம்ப எழுச்சி நிலையாகவும் நாங்கள் அதனை பார்க்கின்றோம். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாடுகளைச் சேர்ந்த ராஜதந்திரிகளும் அரசியல் தலைவர்களும் தமிழின படுகொலை நினைவேந்தல் நாளை முன்னிட்டு அவர்களுடைய அறிக்கைகள், கனடிய பிரதம மந்திரியாக இருக்கலாம் அல்லது ஏனைய நாட்டினுடைய ஐக்கிய ராச்சியத்தை சொல்லலாம், பிரித்தானியா அந்த பிரதம மந்திரியாக இருக்கலாம், யூகேயுடைய பிரதம மந்திரி மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற ஏனைய ஏனைய நாடுகள் இருக்கக்கூடிய அரசியல் பிரதிநிதிகள் கூட இந்த முறை தெளிவாக தமிழ் இன அழிப்பு, இனப்படுகொலை நினைவேந்தல் என்பதை தங்களுடைய உத்தியோகபூர்வ அறிக்கைகளிலேயே பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு சர்வதேச ரீதியிலே ஈழத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே நடைபெற்றது என்பது இன அழிப்பு, இனப்படுகொலைதான் என்பதை கட்டியம் சொல்லி நிற்கிறது. அதே நேரத்திலே இன்று காசாவிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த இன அழிப்பு, இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கிற அங்கே நடந்து கொண்டிருக்கிற துன்பியலான நிகழ்வும் சர்வதேச மட்டத்திலே இந்த இன அழிப்பு, இனப்படுகொலை என்கின்ற விடயத்தை பற்றிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி நிற்கிறது. எங்களுடைய தமிழ் உறவுகள் மத்தியிலும் அது அந்த நிலையை ஏற்படுத்தி நிற்கிறது. பழைய ஞாபகங்களை பதினாறு வருடங்களுக்கு முன்பு எங்களுக்கு நடந்தது அதே போன்ற ஒரு சூழல் இப்பொழுது அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த உணர்வையும் அது ஏற்படுத்தி நிற்கக்கூடிய ஒரு சூழலிலே தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய sri lanka அரசை சேர்ந்த சிங்கள பௌத்த பேரினவாதிகள், அது நாமல் ராஜபக்ஷவாக இருக்கலாம், சரத் வீரசேகரவாக இருக்கலாம், இந்த இந்த கூட்டம் ஒன்று இருக்கிறது. இந்த கூட்டம் வந்து இன அழிப்பை நடத்திய கூட்டம். அதுக்கு ஜேவிபியும் விதிவிலக்கல்ல. அவர்கள் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினரை இதில் சேர்த்து கொடுத்தார்கள். எல்லா தரப்பும் தான், எல்லா தரப்பிலேயும் எங்களுடைய தமிழர்களை அழிக்க வேண்டும், தமிழ் இனத்தை இந்த தமிழர் தாயகத்திலிருந்து இல்லாது ஒழிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செயற்படுகின்ற சிங்கள பௌத்த பேரினவாதிகளுக்கு இந்த கனடா அரசு இப்படியான ஒரு தூவியை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தது அவர்களுக்கு வயிற்றை கலக்குகிறது, அவர்களுக்கு பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்த கட்டமாக எதிர்வரும் காலங்களிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு தாங்கள் பாரப்படுத்தப்பட்டு தங்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட்டால், சர்வதேச ரீதியிலே பல தடைகள் வந்தால், அண்மையிலே உங்களுக்கு தெரியும் பிரித்தானியா நால்வர் மீது தடைகளை கொண்டு வந்திருந்தது. அது இன்னும் இனி ஏனைய நாடுகள் ஊடாகவும் அந்த தடைகள் வரும் பொழுது இப்பொழுது சர்வதேச மன்னிப்பு சபை இன்னும் ஒரு படை அதிகாரியை தடை செய்ய சொல்லி பிரித்தானியாவுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். ஆகவே இது இந்த விஷயம் ஒரு வளர்ச்சி நிலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இது தங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடிந்துவிடும். இது வந்து ஒரு இனப்படுகொலை, இன அழிப்பு நடந்தது என்ற அடிப்படையிலே தங்களுக்குரிய தண்டனை கிடைப்பது மட்டுமல்ல, இதற்கான பரிகார நீதியாக ஒரு பொது வாக்கெடுப்பு இங்கே தமிழர் தாயகத்திலே நடத்தப்பட்டு விட்டால் தமிழர்கள் சுதந்திரம் அடைந்து விடுவார்களோ என்று கூட அவர்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு தான் இந்த செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதையிட்டு அவர்கள் கூக்குரலிடுவதும் தங்களுடைய இன இனவாதத்தை இன துவேஷத்தை வெளிப்படுத்துவதும் இயல்பான ஒன்றாக இருக்கிறது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலானது பதினாறு வருடங்கள், அதாவது நினைவை ஒட்டி வந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில பல்வேறுபட்ட மக்களுடைய அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக அவர்களை நினைவு ஏந்தும் முகமாகத்தான் நடைபெற்று முடிந்திருக்கிறது. கண்ணீர்களுக்கு மத்தியில நடைபெற்று முடிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தென்னிலங்கையில பார்க்கிற போது அடுத்த நாளே வந்து வெற்றி கொண்டாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
இது மிகவும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இந்த அரசு, இப்ப இருக்கக்கூடிய என்பிபி என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி அரசே இலங்கையர் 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 என்று ஆயிரத்தெட்டு தடவை எல்லா இடத்திலையும் தங்களோட கருத்தியலை முன்வைக்கின்ற அவர்கள், அதே நீங்கள் கருதுகின்ற நீங்கள் சொல்லுகின்ற இலங்கையர்கள்லாம் இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். யுத்தத்திலே ஈடுபட்ட இரண்டு தரப்புகள், sri lanka அரச படைகள், தமிழீழ விடுதலை புலிகள் தரப்பிலே யுத்தத்திலே போரிலே மடிவது என்பது ஒரு விடயம். அதற்கு அப்பால் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்படுவது என்பதும், பெண்கள் கற்பழிக்கப்படுவது என்பதும், சிறுவர்கள் என்று கூட பார்க்காமல் குண்டு குண்டா கொத்து கொத்தாக குண்டுகளை வீசி சர்வதேச போர் விதிமுறைகளை மீறி, சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறி, சர்வதேச நிறுவனங்கள் அத்தனை பேரையும் வெளியேற்றிவிட்டு இந்த இன அழிப்பை இங்கே நடத்தி இருக்கக்கூடிய இந்த sri lanka சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பது இன்று வெற்றி விழா கொண்டாடுவது என்பது எந்த ஆச்சரியத்தையும் எங்களுக்கு ஏற்படுத்தவில்லை. அவர்களுடைய மனநிலையிலே எந்த மாற்றமும் வரவில்லை என்பதைத்தான் மிகவும் மனவேதனையோடு எங்களுடைய உறவுகளுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்து கொள்கின்றேன். அது எதனை எடுத்து காட்டுகிறது என்றால், நீங்கள் வேறு நாங்கள் வேறு, நீங்கள் வேறு நாடு நாங்கள் வேறு நாடு என்ற கருத்தியலைத்தான் அவர்கள் அதற்கு அடுத்த நாளே போர் வெற்றி விழாவை கொண்டாடுவதும், அரச தலைவர் ஜனாதிபதியில் இருந்து அனைவரும் அதில் பங்கு பெற்றுவதும் அதை முன்னெடுப்பதும் நிச்சயமாக அதைத்தான் எடுத்து காட்டி நிற்கிறது. ஆகவே இந்த ஒரு அணுகுமுறை ஒரு உண்மையான நல்லிணக்கத்துக்கோ ஒரு அமைதியான சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கோ தமிழ் மக்களுடைய வாழ்க்கையிலே இயல்பு நிலையை கொண்டு வருவதற்கோ இது ஒருபோதும் உதவப் போவதில்லை. இது ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு, அவர்களுடைய மனங்களிலே இருக்கக்கூடிய காயங்களுக்கு இன்னும் இது வலியை அதிகப்படுத்துவதாக, தமிழிலே சொல்வார்களே வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவது போல என்று, அது மீண்டும் இன்னும் அவர்களுடைய வலியை அதிகரித்திருக்கிறதே தவிர இந்த அரசு வெறும் வார்த்தை ஜாலங்களாக இன நல்லிணக்கம் இலங்கையர் என்று விடயங்களை கதைத்தாலும் அவர்களுடைய அடிமனதிலே சிங்கள பௌத்த நாடு என்கின்ற அந்த சிங்கள பௌத்த பேரினவாத மகாவம்ச மனநிலைதான் இருக்கிறது என்பதைத்தான் இது எடுத்துக்காட்டி நிற்கிறது.
இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்ல, அதாவது அவர்கள் கூறுகின்ற விடயம், சட்டத்திற்கு முரணாக நினைவேந்தல் செய்யப்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற விடயத்தை சொல்லி இருக்கின்றார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
அவர்கள் சட்டம் என்று சொல்வது உண்மையிலேயே சட்டமா என்றதுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே அவர்கள் இங்கே சட்டம் என்று கொண்டு வருகின்ற அனைத்துமே இது sri lankaவினுடைய நீதிமன்றங்கள் உட்பட நீதி கட்டமைப்பே அரசினுடைய ஒரு மறைமுகமான அழுத்தத்தின் ஊடாகத்தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து அனைத்து கட்டமைப்புகளும். நீதி கேட்ட நீதிபதி, முல்லைத்தீவு நீதிபதி நாட்டை விட்டே ஓட வேண்டிய உயிராபத்து நடைபெற்றிருக்கிறது. நீங்கள் அனைவருமே கண்கூடாக நேரடியாக பார்த்த விடயம். ஆகவே அந்த அடிப்படையிலே அவர்கள் தாங்கள் நினைப்பதை சாதிப்பதற்கு, அது சரியோ பிழையோ, தாங்கள் எதை நினைக்கிறார்களோ அதை சாதிப்பதற்கு சில சட்டங்களை அவர்கள் பயன்படுத்தி சில அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதியினுடைய நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிக்க வேண்டும் என்று மிகவும் ஆணித்தரமாக எதிர்க்கட்சியிலே இருக்கும் பொழுது குரல் கொடுத்தவர்கள் இன்று அந்த சர்வ அதிகாரத்தை, நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்திய பல செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த பயங்கரவாத தடை சட்டம் உட்பட அனைத்து சட்டங்களையும், ஆறாம் திருத்த சட்டம், ஒரு மனிதன் சுதந்திரத்தை அடக்கி ஒடுக்கி, கருத்து சுதந்திரத்தை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த சட்டங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் பயன்படுத்தி எங்களுடைய மக்களை கைது செய்து அச்சுறுத்தி எங்களுடைய இந்த இன விடுதலை எழுச்சியை ஒடுக்குகின்ற செயற்பாடுகளைத்தான் அவர்கள் சட்டத்தினுடைய வன்கரங்கள் கொண்டு இது செய்விக்கிறார்களே தவிர உண்மையான ஒரு சட்டத்தை அனைத்து மக்களுக்கும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பின்பற்றுகின்ற ஒரு நிலை இங்கு இல்லை என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது. அரசியல் அமைப்பை எடுத்துக்கொண்டாலும் பௌத்தத்துக்கு முன்னிடம் என்ற அடிப்படையிலே பௌத்தத்துக்கு என்ன வேணுமென்றாலும் செய்யலாம், கைது செய்யவே மாட்டார்கள். பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை ஒரு அரசியலமைப்பை பட்டப்பகலிலே கொளுத்துகிறார், இதுவரை கைது செய்யப்படவில்லை. ஆனால் எங்களுடைய சைவ சமய குருமார்களோ அல்லது கிறிஸ்தவ சமய குருமார்களோ அல்லது இஸ்லாமிய மௌலவிகளோ ஏதோ ஒரு கருத்தை நீதிக்கான கருத்தாக முன்வைத்தால் அல்லது ஒரு நீதி சார்ந்த கருத்தை முன்வைத்தால் அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள், பலவித துன்பங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். ஆகவே இந்த சட்டங்கள் எல்லாம் தவறான விதத்திலே தான் இன்றும் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதுதான் மிகவும் மனவேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது.
நீங்கள் கூறின அந்த கருத்தினூடாக பார்க்கிற போது குறிப்பாக தற்போதும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதாவது தேரர் ஒருவர் கூறியிருக்கின்றார், அடுத்த வருடம் வெள்ளவத்தையில நினைவேந்தல் செய்யப்படுகிற போது நிச்சயமாக யுத்தம் ஒன்று வெடிக்கும் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். இப்படியாக ஒரு பாகுபாட்டு ரீதியில தான் விடயங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவருடைய இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
அந்த தேரர் ஒரு பௌத்த தேரருக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை அல்ல உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். பௌத்த தேரர்களிலே பெரும்பான்மையானவர்கள், சிங்கள பௌத்த தேரர்களிலே பெரும்பான்மையானவர்கள் இதே மனநிலையில் தான் இருக்கிறார்கள். சிலர் வெளியிலே கதைக்கிறார்கள், கதைக்காம விடுகிறார்கள், ஆனால் இதே மனநிலையில் தான் இருக்கிறார்கள். ஒரு சிலர் நல்லவர்கள் இன்றும் அந்த பௌத்தத்தின்படி சரியான உபதேசத்தின்படி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் அவர்கள் மிகவும் எண்ணிக்கையிலே குறைவாகவும் அவர்கள் பொதுவழிக்கு வந்து சில விஷயங்களை முன்னகர்த்தக்கூடிய ஒரு சூழலிலே அவர்கள் இல்லை. அவர்களுடைய குரல்கள் நசுக்கப்பட்டிருக்கின்றன அல்லது அடக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த தேரர்கள் இதனை ஒரு சிங்கள பௌத்த எழுச்சியாக முன்னெடுக்கக்கூடிய ஒரு நிலையிலையும், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தமிழர்களுக்கு சார்பாக செயற்பட்டு விடுவாரோ என்கின்ற ஒரு அச்சம் கூட தென்னிலங்கையிலே பரப்பப்படுகிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுடைய பின்னணியை கூட தெரியாமல் அவர் அப்படியான ஒரு கருத்தை அங்கே வெளியிட்டிருப்பது மிகவும் ஒரு இனவாதத்தையும் மதவாதத்தையும் மிகவும் மோசமாக அவர் கக்கியிருக்கிறார். ஆகவே அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பௌத்த தேரர்கள், அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள், இப்படிப்பட்ட தேரர்கள் இப்படி கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது அதனை அவர்கள் கண்டிக்க வேண்டும், அதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கையை எடுக்காமல் அதனை கண்டிக்காமல் நீங்கள் அமைதியாக இருப்பீர்களாக இருந்தால் நாங்கள் இன்னொரு விதத்திலே இந்த கருத்துக்களுக்கு நீங்களும் உடன்பாடு என்றுதான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். இது சாதாரணமாக எந்த ஒரு சின்ன பிள்ளைக்கும் தெரியக்கூடிய விளங்கக்கூடிய விஷயம். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த நாடு சுபீட்சத்தோடும் சமாதானத்தோடும் இன நல்லிணக்கத்தோடும் ஒரு இலங்கை என்கின்ற ஒரு ஐக்கிய நாடாக இது மிளிர வேண்டுமாக இருந்தால் முதல்ல இந்த இனவாதம் முற்றுமுழுதாக ஓரங்கட்டப்பட வேண்டும், மதவாதம் முற்றுமுழுதாக ஒழித்தொழிக்கப்பட வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இனவாதத்தை ஒழிப்போம், மதவாதத்தை ஒழிப்போம், எங்களிடம் இனவாதம் இல்லை, எங்களிடம் மதவாதம் இல்லை, வடக்கிலும் தெற்கிலும் சிலர் இனவாதத்தை பேசுகிறார்கள், தங்களுடைய அரசியல் அதிகாரங்களுக்காக மதவாதத்தை பேசுகிறார்கள் என்று சில கருத்துக்களை சும்மா பூச்சாண்டி காட்டுற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி எல்லாரும் மடையர், எல்லாரும் அவர் சொல்றதை நம்புவீனம் என்ற அடிப்படையில் சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனா உண்மையில பார்த்தா அவர்தான் இனவாதத்தை மதவாதத்தை மறைமுகமாக நடைமுறைப்படுத்துகிறார். அப்ப இந்த என்பிபி அரசு என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி அரசு கருத்தியலாக ஒன்றை முன்னெடுத்து கொண்டு மறைமுகமாக சூக்ஷ்மமாக புத்திசாலித்தனமாக இந்த இனவாதத்தை மதவாதத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். Thaiyiddy விகாரையை நீங்கள் எடுத்து பாருங்கள், இதுவரையில காணிகள் கூட விடுவிக்கப்படவில்லை. சுற்றி இருக்கிற காணிகள் திருகோணமலையில இத்தனை விகாரைகள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, வவுனியால இத்தனை விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எல்லாம் சட்ட விரோதமாக நிறைய செயற்பாடுகள் எங்களுடைய மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த ஆனந்த சுகா சுதாகரன் என்கின்ற ஒரு ஒரு அப்பாவியான அரசியல் கைதி, அவருடைய விடுதலை கூட இன்று சாத்தியமில்லை. ஆனால் போர்க்குற்றம் புரிந்திருக்கக்கூடிய பல இராணுவத்தினரை அவ்வப்போது சுதந்திர தினம் வரும் பொழுதும் வெசாக் வரும் பொழுதும் பொது மன்னிப்பு என்ற அடிப்படையில அது சிலது ஊடகங்கள் வழியாக கூட வெளியில வருவதில்லை. என்று அவர்கள் ஆறார வெளிவிடினம் விடுதலை செய்யணும் என்று ஒவ்வொருத்தரை நாங்கள் ஆராய்வதும் இல்லை. ஆனால் அப்படி நடக்குது. அப்ப அப்படியான செயற்பாடுகள் இது நடக்கும் பொழுது இந்த ஜேவிபி அரசாங்கம் என்பது பௌத்த தேரர்கள் மிகவும் ஒரு இனவாத போக்கை கடைபிடிக்கக்கூடிய சூழலிலே அவர்களுக்கு பயந்துதான் இவர்களும் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனாலே இந்த பௌத்த தேரர்களுடைய இந்த இனவாத பேச்சுக்கள் எதிர்காலத்திலே ஒரு யுத்தத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் அந்த அந்த நிலையிலே தமிழ் மக்களும் வேறு சில அணுகுமுறைகளைத்தான் நாட வேண்டிய சூழ்நிலைக்கு விருப்பமில்லாமல் தள்ளப்படுவார்கள் என்பதைத்தான் எடுத்துக்காட்டி நிற்கிறது. அதைத்தான் அவர்களும் மீண்டும் ஒரு யுத்தம் வேண்டாம் என்று கருத்தை சொன்னாலும் அதற்கு ஏற்ற விதத்திலே நீங்கள் என்னையா செய்கிறீர்கள் அனுரகுமார திசாநாயக்க? அதுக்கு ஏற்ற விதத்தில் மீண்டும் ஒரு யுத்தம் வேண்டாம் என்றால் அதற்குரிய சூழல் வராத விதத்திலே உண்மையான நல்லிணக்கத்தை முன்னெடுக்கும் பொழுது தானாகவே அது அந்த சூழல் வராது. ஆனால் அப்படியான நிலை இந்த நிமிஷம் வரை இல்லை என்பதும் இனி வரப்போவது இல்லை என்பதும் தான் எங்களுடைய ஒரு துரதிருஷ்டமான நிலையாக இருக்கிறது.
இவ்வாறாக பல்வேறுபட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இந்த ஒரு அரசியல் களம் நிகழ்ச்சியில பல தகவல்களை கூறியிருக்கின்றீர்கள். அந்த வகையில சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி ரோஷானி. அதே போல lankasri இந்த ஒளிப்பதிவை செய்த சஹிராஜ் உட்பட அனைத்து lankasri உத்தியோகத்தர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.